தமிழ் திரைப்பட ரசிகர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் படம் வாழை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு துப்பாக்கி சத்தம், அருவாள் வீச்சு, இரத்தக்கரை இல்லாத ஒரு படம் வந்திருக்கிறது. அதே பெரிய வரவேற்புக்குரியது. மாரி செல்வராஜ் இயக்கி தயாரித்திருக்கிறார். இசை சந்தோஷ் நாராயணன், திவ்யா துரைசாமி, கலையரசன், நிகிலா இவர்களைத் தவிர 2 சூப்பர் ஸ்டார்கள் நடித்திருக்கிறார், சிறுவர்கள். இந்த படம் நாம் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் அவல நிலையும், கோலார் தங்கவயல் அவல நிலையும், மில் தொழிலாளர்களின் அவல நிலையும் மிக அருமையாக சித்தரித்திருப்பார் சிவப்பு மல்லி என்ற படத்தில் ராமநாராயணன். இப்படி கம்யூனிஸ்ட சித்தாந்த உடைய படங்கள் பல வந்திருந்தாலும் நாம் இதுவரும் கண்டிராத கதைக்களம் இது. மாரி செல்வராஜனுடைய சொந்த கதை. இவ்வளவு சோகம் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. தென்னகத்தில் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஏராளமான வாழைத்தோட்டங்கள் உண்டு. வாழை இலை, வாழைப்பழம் இவையெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சோகங்களுக்கு பிறகு நம்மிடம் வந்து சேர்கிறது என்று யோசிக்கும்போது பிரமிப்பாக இருக்கிறது. இந்த படத்தை இசையமைத்திருக்கும் சந்தோஷ் நாராயணனை பாராட்ட வேண்டும். மிக அருமையாக இசையமைத்திருக்கிறார். மிகவும் ரசிக்கத்தக்க வகையில் கேமராமேன் தேனி ஈஸ்வரன் ஒவ்வொரு கட்டத்தையும் நமக்கு குளிர்ச்சியாக தந்திருந்தாலும் அங்கு இருக்கும் சோகம் நம்மளை வாட்டுகிறது. இவ்வளவு கஷ்டமா படிக்கும் இரு சிறுவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த விடாமல் குடும்ப வறுமை அவர்களையும் வாழைத்தார் தூக்க விடுகிறது. பெண் முதல் ஆண் இளைஞர்கள், பள்ளிச் சிறுவர்கள் வரை இந்த வேலையில் கடுமையாக செய்து உழைத்து அன்றாட வாழ்க்கையை தள்ள வேண்டியிருக்கிறது. கடன் பட்டதற்காக தன் தோடையை கழட்டி எறியும் தாய், இப்படி பலதரப்பட்ட கஷ்டங்களும் இருந்தாலும் பல இடங்களில் நம்மளை சிந்திக்க வைக்கும் வசனங்களை வைக்க தவறவில்லை மாரி செல்வராஜ்.
எப்படி இந்த இரு சிறுவர்களையும் இயற்கையாகவே நடித்திருக்கிறார்கள். அதில் எந்த இடத்திலும் யாருடைய கேரக்டரிலும் செயற்கைத்தனம் தெரியவில்லை. அந்த ஊர் அமைப்பாகட்டும், அந்த வாழைத்தோட்டமாகட்டும், அதில் தண்ணீர் அவர்கள் வாழை தாரை 2-3 தலையில் வைத்து நடக்கும் விதமாகட்டும் மிகவும் நேர்த்தியாக இருக்கிறது. ஏதோ நாம் கண்முன் நேரில் பார்ப்பது போல் இருக்கிறது. இதற்காக கேமராமேனை நாம் பாராட்டிய வேண்டும். மிக தத்துரூபமாக படம் பிடித்திருக்கிறார். எந்த இடத்திலையும் வரம்பு மீறவில்லை. எந்த இடத்திலையும் அதிகம் என்று சொல்ல முடியாது. பல இடங்களில் இந்த சிறுவர்களின் சேட்டைகள் மூலம் சில இடத்தில் சிரிப்பு வந்தாலும் படத்தின் இறுதிக்கட்ட காட்சி நம் மனதை கனத்த இதயமாக்கி விடுகிறது. இப்படி ஒரு படம் வந்து மிக மிக நீண்ட நாளாகிவிட்டு அரிதான படம், விருதுக்குரிய படம். அதுவும் அந்த இரண்டு சிறுவர்களுக்கு கண்டிப்பாக விருது கிடைக்கும். இவ்வளவு நேர்த்தியான ஒரு படத்தை எடுத்து இயக்கிய இயக்குனர் மாரி செல்வராஜ்க்கு கண்டிப்பாக தேசிய அளவில், ஏன் உலகளவில் கூட பாராட்டும் விருதும் கிடைக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. இந்த படத்தை ஒவ்வொரு தமிழர்களும் சென்று பாருங்கள். வாழ வைக்க வேண்டிய படம். இந்த படங்களை ஊக்கப்படுத்தினால்தான் இதுபோல் படங்கள் வெளிவரும், தைரியம் வரும். ஊக்கப்படுத்துங்கள். ஏனென்றால் யதார்த்த வாழ்க்கை எந்த இடத்திலையும் தன்னுடைய கதையின் விட்டு விலகாமல், மசாலாத்தனம் இல்லாமல் ஒரு இயற்கை எழிலோடு கதையை கொண்டு சென்றிருக்கிறார் மாரி செல்வராஜ். பாராட்டப்பட வேண்டிய இயக்குனர், வரவேற்கத்தக்க வேண்டிய இயக்குனர். இவரை நாம் கண்டிப்பாக உற்சாகப்படுத்தி ஆக வேண்டும், ஊக்கப்படுத்தி ஆக வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வறுமை நிலை கடந்து சென்று தான் வந்திருப்போம். அதில் ஒரு பகுதியாக இந்த கதை பிரதிபலிக்கிறது. அதனால் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் சந்தித்த பல விஷயங்களில் இதுவும் ஒன்றாகிவிட்டது. வாழைப்படம் தமிழர்களுடைய நெஞ்சங்களை நிறைந்த படமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.